Doctor Sudha Seshayyan அப்படின்ற பெயரை நீங்க கண்டிப்பா செய்திகளை பார்த்திருப்பீங்க. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் சோசியல் மீடியால பேசிட்டு வரதும் பார்த்திருப்பீங்க. சென்னையில இருக்கக்கூடிய தமிழாய்வு செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தினுடைய துணைத் தலைவராக மத்திய அரசு அவங்கள தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. அதோடைய தலைவரா, அந்த நிறுவனத்தின் தலைவரா இருப்பவர் யாருன்னா வேற யாரும் கிடையாது, நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அது எப்படி நீங்க சுதா சேஷையனை துணைத் தலைவரா போடலாம்? தமிழகத்துல வேற தமிழ் அறிஞர்கள் யாருமே இல்லையா? அவங்க தமிழ்ல பேசுறதுனாலே நீங்க துணைத் தலைவரா போட்டுருவீங்களா அப்படிங்கிற மாதிரி இங்க இருக்கக்கூடிய பல கருப்பு சட்டைகள், பல சிவப்பு சட்டைகள், பல நீல சட்டைகள் சொல்லி நிறைய பேரு கத்தி கதறி கூச்சல் போட்டு அழுதுட்டு இருக்காங்க. அது குறித்து நாம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக மக்களுக்கான ஜேர்னலிஸ்ட், பக்கா ஃபியூ ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி தன்னைத்தானே சொல்லிக்கக்கூடிய இந்த மாதேஷ் இருக்காரு பாருங்க. அவரை மாதிரியே தேவேந்திரன் பழனிசாமின்னு ஒரு தற்குறி ஊப்பி ஊடகவாதி ஒருத்தர் இருக்காரு. அவரு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கிட்ட தரமான செருப்படியை வாங்கியிருக்காரு. வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிறதுன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நேர்ல பார்த்திருக்கீங்களா? நான் உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் வேலூர், திருச்சி, திருநெல்வேலி, கோயம்புத்தூர் இத மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துல அங்கங்க இருக்கக்கூடிய சுங்க சாவடிகள் மீது அங்கங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. திட்டம் போட்டு பக்காவா பிளான் போட்டு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இங்க மனிதநேய மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய கட்சி இருக்கு, கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க தான் இது மாதிரி திட்டம் போட்டு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அது பற்றியும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த கிரீம் பண்ணு வாங்கின எனக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். கோயம்புத்தூர் அன்னபூர்ணான்னு ஒரு ஹோட்டல் இன்னைக்கு இந்தியா லெவல்ல பெரிய லெவல்ல இன்னைக்கு ஃபேமஸ் ஆகி பேசிட்டு இருக்கிற காரணம் அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரோட ஸ்பீச் தான். அந்த ஸ்பீச் உண்மையாலுமே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு அன்னபூர்ணா போயிட்டு கிரீம் பண்ணு, ஜிலேபி, மிக்சர் மூணுத்தையுமே வாங்கிட்டேன். ஏன்னா மூணுமே டிஃபரெண்டான ஜிஎஸ்டி இருக்குன்னு அவரே சொல்லியிருக்காரு. அதை செக் பண்ணலாங்கிறதுக்காக அன்னபூர்ணா போயிருந்தேன். இன்னைக்கு காலையில கிளம்பி வீட்டு பக்கத்துல இருக்கிற அன்னபூர்ணாக்கு போய் அன்னபூர்ணால காலையில டிஃபன் முடிச்சாச்சு. அந்த டிஃபன்ல பில் பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் தான் போட்டிருக்கேன். அந்த பில் நான் போடுறேன் பாருங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கிரீம் பண்ணு கேட்டா கிரீம் பண்ணு இல்லைன்ட்டாங்க. பத்து மணிக்கு தான் வருனாங்க. பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ணி இன்னைக்கு கிரீம் பன் வாங்காம போகக்கூடாதுன்னு சொல்லி கரெக்டா பத்து மணிக்கு கிரீம் பன் வந்து இறங்குது பாருங்க. அந்த லோட் அப்படியே எடுத்து வைக்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு கிரீம் பன். அதுக்கப்புறம் ஜிலேபி வாங்கியிருந்தேன். ஏன்னா ஜிலேபிக்கு வந்து ஃபைவ் பர்சன்ட் தான் சொல்லியிருந்தாரு. அதனால ஜிலேபி வாங்கியிருந்தேன். மிக்சருக்கு வந்து அதாவது கார வகைகள் எல்லாத்துக்குமே வந்து பன்னெண்டு பர்சன்ட் இருந்தாங்க. அதனால மிக்சர் ஒரு கால் கிலோ வாங்கியிருந்தேன். இப்படி பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த கிரீம் பன் வாங்கின எனக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். என்னன்னு கேக்குறீங்களா? கிரீம் பண்ணோட பில் பாருங்க. கிரீம் பன் பில்ல தெளிவா அஞ்சு பர்சன்ட் தான் போட்டிருக்காங்க ஜிஎஸ்டி. ஆனா அவர் சொன்னது வந்து பதினெட்டு பர்சன்ட் சொல்லியிருந்தாரு.
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும்.
மிக்சர் பில் பாருங்க, பன்னெண்டு பர்சன்ட் தான் போட்டிருக்காங்க. அது கரெக்டா பன்னெண்டு பர்சன்ட் தான் இருக்கு. ஜிலேபியில் அஞ்சு பர்சன்ட் தான் போட்டிருப்பாங்க. அதாவது கிரீம் அண்ட் ஸ்வீட் தான், ஜிலேபி ஸ்வீட் தான். ஜிலேபியில் வந்து அஞ்சு பர்சன்ட் தான் பில் போட்டிருக்கு பாருங்க. கைஸ், இப்ப இந்த கிரீம் டேஸ்ட் பண்ணி பாப்போம். பாருங்க, கிரீம் நல்லா பெரிய சைஸா தான் இருக்குது. பாருங்க, கிரீம் ஃபுல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க. எவ்வளவு கிரீம் இருக்கு பாருங்க. இந்த கிரீம் பாத்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு செம worth taste. Five percent G S T தான் நான் வாங்கியிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி பதினெட்டு பர்சன்ட் இருக்குன்னு ஓனரே சொல்லியிருந்தாரு. ஆனா நீங்க அந்த பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருந்தீங்கன்னா ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு இருபது ரூபாய் கிரீம் இன்னைக்கு இந்தியா லெவல்ல பேசப்பட்ட கிரீம் நான் அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டேன். நீங்களும் அஞ்சு பர்சன்ட் வாங்கினது இல்லைன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி லைக் பண்ணிருங்க.
உனக்கு நான் நல்லா திருப்தியா?
ஆடா வெக்கம் கெட்டவங்களா, வாங்குறது அஞ்சு சதவீத டாக்ஸ். ஆனா அவன் அந்த ஓட்டல ஓனர் என்ன சொல்லியிருந்தான், பதினெட்டு சதவீத டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவனே சொல்லியிருந்தான். அதுவும் மத்திய நிதி அமைச்சர் இருக்கும் பொழுதே இப்படிப்பட்ட ஒரு பொய்ய சொல்லியிருக்கான். ஏண்டா உங்களுக்குலாம் மூளை ஒரு மூளையிலாச்சும் இருக்காடா? இவனுங்க அஞ்சு சதவீதம் டாக்ஸ் வாங்குறாங்க இல்லையா, அந்த அஞ்சு சதவீதம் கூட பாத்தீங்கன்னா two point five two point one சொல்லிட்டு ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்னு சிஜிஎஸ்டி, இன்னொன்னு எஸ்ஜிஎஸ்டி சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சுட்டு தான் அந்த டாக்ஸே போகும். அதாவது சிஜிஎஸ்டினா சென்ட்ரல் ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட் ஜிஎஸ்டி. நாம ஒரு பத்து ரூபா கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், டாக்ஸா பத்து ரூபா கொடுக்குறோம்னா அதை சரிசமமா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாவா பிரிப்பாங்க. மாநில அரசுக்கு அஞ்சு ரூபா, மத்திய அரசுக்கு அஞ்சு ரூபான்னு தான் போகும். நாம கொடுக்கக்கூடிய வரி பணமானது ஒட்டு மொத்தமா அப்படியே மத்திய அரசுக்கெல்லாம் போகாது. எவ்வளவு அழகா இந்த ஒரு விஷயத்த மறைச்சிட்டு இவனுங்க ஒரு நெரட்டிவை செட் பண்ணிட்டு கொண்டு போனானுங்க பாத்தீங்களா. இன்டர்நெட்டினுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியில இருக்கு, அசுர வேகத்துல வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல கூட பாருங்க எப்படி பொய்யா பேசிட்டு திரியிறானுங்க. இந்த காலகட்டத்திலே இவனுங்க இந்த அளவு பொய் பேசுறானுங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருக்குமே ஒண்ணுமே தெரியாத அந்த காலகட்டத்துல எவ்வளவு பொய் பேசியிருப்பாங்க, என்னென்ன நெரட்டிவ்லாம் இவங்க செட் பண்ணிருப்பாங்க. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். மக்கள் எத்தனை நாளைக்கு தான் ஏமாறுவாங்க, எத்தனை நாளைக்கு தான் ஏமாறுவாங்க சொல்லுங்க. ரைட்டு, கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்களேன். செம்மொழி நிறுவனத்தில் சுதா சேஷையன், தமிழறிஞர்கள் அதிர்ச்சி. தமிழறிஞர்கள் அதிர்ச்சி. சென்னையில் உள்ள செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவராக சுதா சேஷையனை மத்திய அரசு நியமித்திருக்கிறது. சுதா சேஷையனின் நியமனம் தமிழறிஞர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழறிஞர்களிடையே அதிர்ச்சியாமா? யார் அந்த தமிழறிஞர்கள்? அந்த தமிழறிஞர்கள் பெயரை கொஞ்சம் சொல்லுங்க. Xavier, Nelson Xavier, Leoni, Abdul Hameed, Shahul Hameed, இவங்களாம் தான் அந்த தமிழ் அறிஞர்களா? தமிழ்ல கூட பேர் வைக்க மாட்டேன்றாங்க, இவங்க தமிழறிஞர்களா? என்னங்க இது? டாக்டர் சுதா சேஷையன் அவர்களை துணைத் தலைவரா நியமிச்சிருக்காங்க இல்லையா, அதற்கு எதிராக இங்க ஒருத்தவங்க கண்டன அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. இங்க சைட்ல அதை போற, தயவு செய்து பாருங்க. செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்துக்கு துணைத் தலைவர் சுதா சேஷையனா? தமிழாய்ந்த அறிஞர்கள் கிடைக்கவில்லையா? செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்துக்கு துணைத் தலைவராக டாக்டர் ஒருவர் ஒன்றிய அரசால் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, டாக்டர் சுதா சேஷையன். இவர் ஓர் ஆன்மீக சொற்பொழிவாளர். பிஜேபியின் காசி சங்கமம் நிகழ்ச்சியிலும் முக்கியமாக கலந்து கொண்டவர். டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக ஆளுநரால் நியமிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகள் அந்த பதவியில் இருந்தவர். சாஸ்திரா பல்கலைக்கழகத்தின் இயக்குநராக உள்ளார். இந்த பின்னணியில் உள்ள ஒருவர் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்திற்கு துணைத் தலைவராக ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள். தமிழ்நாடு முதலமைச்சரை தலைவராக கொண்டு செயல்படும் செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்துக்கு ஓர் ஆன்மீக சொற்பொழிவாளர், பிஜேபிக்கு நெருக்கமானவர் துணைத் தலைவராம். தமிழாய்ந்த பெருமக்கள் தமிழ்நாட்டில் வேறு யாரும் கிடைக்கவில்லையா?
தமிழாய்ந்த பெருமக்கள் தமிழ்நாட்டில் வேறு யாரும் கிடைக்கவில்லையா? நாடு எங்கே போகிறது? ஆன்மீக சொற்பொழிவாளர் ஒருவரை கைது செய்தீர்களா? இப்பொழுது ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரை செம்மொழி தமிழாய்வு மையத்துக்கு நியமிக்கிறோம் பார் என்கிறார்களா? பாத்தீங்களா நடுவுல இவங்களுடைய வன்மத்தை எப்படி சொருகி இருக்கிறாங்கன்னுட்டு. சென்னையில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு நபர் என்னென்ன பேசியிருந்தாரு அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறமா அவர் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளரை நீங்க கைது செஞ்சிருக்கீங்களா? நாங்க இன்னொரு ஆன்மீக சொற்பொழிவாளரை துணைத் தலைவரா போடுறோம், உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு சவால் விடுதா அப்படிங்கிற மாதிரி இந்த கண்டன அறிக்கையை தயார் செஞ்சவங்க போட்டிருக்காங்க. First of all doctor Sudha Seshayyan இருக்காங்க இல்லையா, அவங்க ஆன்மீக சொற்பொழிவாளரே கிடையாது. அவங்க டாக்டர். அவங்க பாத்தீங்கன்னா டாக்டர், அவங்க துணைவேந்தரா கூட இருந்திருக்காங்க. ஆனாலும் இவங்கள மாதிரி இருக்கக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் பாருங்க, அவங்கள ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. இவங்களே சொல்லியிருக்காங்க எந்தெந்த இடங்கள்ல அவங்க என்னென்ன வேலை பார்த்திருக்காங்க அப்படிங்கிறத இவங்களே சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் அப்படிங்கிற மாதிரி எதுக்கு இவங்க சொல்றாங்க? வேற ஒண்ணும் கிடையாதுங்க, பெரிய காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க பிராமணர். அவங்க பிராமணர் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணம் தான், அந்த வைத்தெரிச்சலை தான் இவங்க இப்படி கத்திருக்காங்க. இவ்வளவு வெளிப்படையா தன்னுடைய வயித்தெரிச்சலை யார் கொட்டி தீர்த்திருக்காங்கன்னு தெரியல. ரொம்ப ஓப்பனா அவங்களுடைய வயித்தெரிச்சலை கொட்டி தீர்த்திருக்கானுங்க. இதே மாதிரி டாக்டர் சுதா சேஷையன் அவர்களை துணைத் தலைவராக நியமிச்சதை குறித்து இங்க பல பேர் பலவிதமா கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க. நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய பல உத்தம ஊடகவாதிகள், திராவிட சித்தாந்தவாதிகள், திமுகவிற்கு பயங்கரமா சொம்படிக்கக்கூடியவர்கள், திமுகவின் கொத்தடிமைகள், பல கருப்பு சட்டைகள், பல சிவப்பு சட்டைகள், பல நீல சட்டைகள்னு ஏகப்பட்ட பேரு தினிசு தினிசா புதுசு புதுசா கதறி இருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறது தற்குறி ஊப்பி ஊடகவாதியான இந்த நெல்சன் ஜேவியர். அவன் எப்படி கதறி இருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவராக ஆன்மீக பேச்சாளர் டாக்டர் சுதா சேஷையனை நியமித்த ஒன்றிய அரசின் செயலுக்கு தமிழறிஞர்கள் கண்டனங்களை தெரிவிக்கிறார்கள். செம்மொழி தமிழ் ஆய்வுக்கும் சுதாவுக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கிறார்கள். சுதா சேஷையனுக்கு என்ன குறை? சகல சௌபாகியங்களும் அருளும் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் விளக்க உரை என்னும் புத்தகத்தை எழுதியிருக்கிறார். செம்மொழி தமிழுக்காக வேறென்ன எதிர்பார்க்கிறீர்கள்? பேர் சொன்னாலே தரம் விளங்குமே. பேர் சொன்னாலே நான் சொன்னேன் பாத்தீங்களா, அவங்க பிராமணர் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இவட மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இப்படிதான் கதறிட்டு இருக்கானுங்க. அடுத்ததாக கள்ளக்காதலுக்கு திருமணம் கடந்த உறவுன்னு ஒரு புது பெயர் வைத்த சுப வீரபாண்டியன் இருக்கார் இல்லையா, அவரு எப்படி கதறி இருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. காசி தமிழ் சங்கமத்தை ஒருங்கிணைத்தார் என்பதற்காக சுதா சேஷையனுக்கு வழங்கப்பட்ட பரிசா? இது தமிழறிஞர்களை அவமதிக்கும் செயல். தமிழ்நாட்டில் வேறு அறிஞர்கள் இல்லையா? செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவராக சுதா சேஷையனை ஒன்றிய அரசு நியமித்தது குறித்து சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் சுப வீரபாண்டியன் பேட்டி. இவரை மாதிரியே சீமான், வேல்முருகன் சொல்லிட்டு நிறைய பேரு சுதா சேஷையன் அவர்களுடைய நியமனத்திற்கு எதிராக பயங்கரமா கத்தி கதறி கூச்சல் போட்டிருக்காங்க.
இவங்கெல்லாம் கத்தி கதறி கூச்சல் போடுற அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க தமிழுக்கு என்ன மாதிரியான தொண்டாற்றி கிழிச்சு தள்ளிட்டாங்க. நாம ரொம்ப டீப்பாலாம் போக வேணாம். இப்போ திமுக அரசுல இருக்கக்கூடிய முக்கியமான பதவிகள்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாடநூல் கழக தலைவரா இருக்கிறவர் யாரு? திண்டுக்கல் ஐ லியோனி. திண்டுக்கல் ஐ லியோனி பிரபல ஆபாச பேச்சாளர் இவரு. இவர் எவ்வளவு கேவலமா மோசமாலாம் பேசியிருந்தாரு அப்படிங்கிறத நாம பார்த்திருப்போம். அவரு தான் தமிழக பாடநூல் கழகத்தினுடைய தலைவரா இருக்காரு. அடுத்து திமுகவுடைய ஃபேக்ட் செக்கர், அதாவது இந்த டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் இருக்கு இல்லையா, அதோடைய மிஷின் டைரக்டரா இருக்கிறது இந்த அயன் கார்த்திகேயன் தான். இந்த அயன் கார்த்திகேயன் எப்பேற்பட்ட முரட்டு முட்டு ஊப்பின்றது எல்லாருக்குமே தெரியும். அவரு தான் அந்த ஃபேக்ட் செக்கருடைய டைரக்டரா இருக்காரு. அடுத்து நகராட்சி நூலக தலைவர் மனுஷபுத்திரன், இவர் பேரு சாகுல் அமீதுன்னு நினைக்கிறேன், I think so. அவரு தான் பாத்தீங்கன்னா நகராட்சி நூலக தலைவரா இருக்கிறாரு. கடைசியாக மனித உரிமைகள் ஆணைய உறுப்பினர், இவர் பேரு கண்ணதாசன் நினைக்கிறேன். செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த நேரத்துல இவர் பாத்தீங்கன்னா நான் ஒரு மனித உரிமைகள் ஆணைய உறுப்பினர் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு ஏகப்பட்ட பேட்டிகள்லாம் கொடுத்திருந்தாரு. ஆனா இவரே இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட நியூஸ் சேனல்ஸ்ல இந்த டிபேட்ஸ்ல எல்லாம் திமுக காரர்னு சொல்லிட்டு அந்த டிபேட்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாரு. அவரு தான் பாத்தீங்கன்னா மனித உரிமைகள் ஆணையத்தின் உறுப்பினராம். இவங்களாம் உறுப்பினராம். இந்த லட்சணத்துலதான் இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதுல மத்திய அரசையும் சுதா சேஷையன் அவர்களையும் நீங்க திட்டலாமா? திட்டுறதுக்கான தகுதி உங்களுக்கு எல்லாம் இருக்குதா? அதுக்கான காரணம் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க ஒரு பிராமணர் அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசன் தான். அவங்க பிராமணரா இருக்கிறதுனாலயே இவங்கெல்லாம் பாருங்க எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னுட்டு தமிழ் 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 சொல்லிட்டு இங்க போலி தமிழ் போராளி வேஷம் போட்டுக்கிட்டு சுத்துறாங்க பாத்தீங்களா. இவங்கள முக்காவாசி பேர் இல்ல இல்ல ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா எல்லாருமே தந்தை பெரியார் அவர்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்பேற்பட்ட நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் மொழி குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க.
தமிழே முட்டா பசங்க பாஷை, காட்டு மிராண்டிங்க பாஷைன்னு நான் சொன்ன போது குதிச்சானுங்க எல்லா பையனும். ஒரு பையன் முன்னால் வந்து பேச முடியலையே.
தமிழ் காட்டு மிராண்டி பாஷை. ஆஹ் ஆஹ் அது மட்டும் கிடையாதுங்க, தமிழ் மொழியில இருக்கக்கூடிய இலக்கியங்கள், திருக்குறள், பாரதியார், திருவள்ளுவர் இவங்களை குறித்து எல்லாம் நம்முடைய தந்தை பெரியார் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து தேடி படிச்சு பாருங்க. அப்படி பார்த்தா மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய இந்த போலி தமிழ் போராளிகளுடைய தமிழ் பற்று லட்சணம் உங்க எல்லாருக்குமே புரியும். சரி, அடுத்ததாக தற்குறி ஊப்பி ஊடகவாதியான இந்த தேவேந்திரன் பழனிசாமி அவர்களை நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எப்படி போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சைட்ல அந்த குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்க.
பாபு ஜெகஜீவன் ராம் யாரு?
நீங்க பண்ணீங்களா?
கான்ஸ்டிடியூஷன் போஸ்ட் தான்.
நீங்க பண்ணீங்களா? அதை அவங்களுக்கு எதிர்வேலை அத்தனை வேலை பண்ணீங்க நீங்க.
துணை பிரதமர் ஆக்குனாங்கல்ல, துணை பிரதமர் ஆக்குனாங்கல்ல சார்.
அம்பேத்கருக்கு எதிர் வேலை காங்கிரஸ் எவ்வளவு பண்ணுச்சு நீங்க போய் பாருங்க சார். நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கேளுங்க சார், நான் சொன்னா போய் சொல்லிடுவேன். அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் செய்த வேலைகள் விடுதலை திரு ரவிக்குமார் போய் பேசுங்க நீங்க.
ரைட், அந்த காலத்துல இருந்த அரசியல் இல்ல சார்.
என்ன சார் சார் நீங்க நீங்க ஜாதி பேசுனா ஜாதி பேசுங்க, காலம் பேசுனா வா.
இப்ப இன்ன நிறைய தவறுகள் நடந்திருக்குன்னு ராகுல் காந்தி ஒத்துக்கிறார்ல.
இல்ல நான் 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 என்ன கேட்டது பதில் சொல்லுங்க.
காங்கிரஸ்ல பழைய காலங்கள்ல நிறைய தவறு நடந்திருக்கு.
நீங்க ஜாதி பேசுறீங்க, நான் வாங்க ஜாதி பேசுவோம்.
ரைட் சார், அதுக்குன்னு இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
நீங்க அப்பயும் போ, அப்பயும் வாங்க போவன்றேன், அப்பயும் வாங்க போன்றேன்.
அவர் இன்னைக்கு பேசுறாரு, கரண்ட்டுக்கு வாங்கன்றாரு.
ஜவஹர்லால் நேருக்கு பாரத ரத்னா கொடுத்தது யாரு?
காங்கிரஸே தான்.
காங்கிரஸே இல்ல, அவரே தான். இந்திரா காந்தி கொடுத்தது யாரு? அவரே தான். இப்ப நரேந்திர மோடி கொடுத்திருந்தாரு விட்டுருப்பீங்களா சார்? இந்தியாவின் பாரத் ரத்னா நரேந்திர மோடி, நரேந்திர மோடி கவர்மெண்ட் கொடுக்குது, ஒத்துக்கிடுவீங்களா சார் நீங்க? ஆமா இல்ல சொல்லுங்க சார். இந்தியாவில் அது விவாத பொருளா மாறி இருக்குமா இல்லையா?
எதிர்ப்பாங்க, விவாத பொருளா மாறும்.
அப்போ என்ன சார் நீங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
எஸ், அதான் சார் பழைய காலத்துல நிறைய தவறுகள்.
அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட மோசமான சட்டங்களையும் இந்த காங்கிரஸ் தான் கொண்டு வந்திருக்கு. ஏகப்பட்டது. இந்த கலவரம் ஏதாச்சும் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால ஹிந்துக்களை தவிர்த்து வேற யாரு மேலேயும் உங்களால வழக்கு பதிவு செய்ய முடியாது. என்ன கலவரம் நடந்தாலும் அதுக்கு யார் காரணமா இருந்தாலும் மூல காரணம் யாராக இருந்தாலும் வழக்கு பதிவு அப்படிங்கிறது ஹிந்துக்கள் மீது மட்டும்தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சட்டத்தை கொண்டு வந்தது இந்த காங்கிரஸ் தான். என்னத்தான் நாம பல ஆதாரங்களை கொடுத்தாலும், என்னத்தான் காங்கிரஸ் செய்த அயோக்கியத்தனங்கள் இந்த உருட்டு ஊடகவாதிகளுக்கு தெரிஞ்சாலும் இவனுங்க தொடர்ந்து காங்கிரஸுக்கு தான் சொம்படிப்பானுங்க. முக்கியமா பெயில் வாங்கி வெளியே இருக்கக்கூடிய அன்பிட் எம்பியான ராகுல் காந்திக்கு தான் முரட்டுத்தனமா முட்டு கொடுப்பானுங்க. ஏன்னா இவனுங்க டிசைனே அப்படிதான். நெக்ஸ்ட் திருச்சி, வேலூர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை சொல்லிட்டு பல இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய சுங்கசாவடிகள் மீது பக்காவா ஸ்கெட்ச் போட்டு தாக்குதல் நடத்திருக்காங்க இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள். செப்டம்பர் பதினாறாம் தேதி இத மாதிரி நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் இது மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காங்க. எப்படி காவல்துறை இது மாதிரியான விஷயங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தான் தெரியல. சுங்கசாவடிகள் தேசிய நெடுஞ்சாலைகள்ல தான் இருக்கும். அப்படி நேஷனல் ஹைவேஸ்ல இறங்கி சுங்கசாவடிகள் மீது தாக்குதல் நடத்துற அளவுக்கு, அந்த இடத்தையே போர்க்களமா மாத்துற அளவுக்கு, கலவரமா மாத்துற அளவுக்கு இந்த இஸ்லாமியர்களுக்கு அப்படி என்ன பெரிய பிரச்சனை வந்துடுச்சு? எதனால அமைதியா இருக்கக்கூடிய இந்த நாட்டுல இது மாதிரி திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க? சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க.
தமிழகத்தில் சுங்கச் சாவடிகளை நீக்கக் கோரி மதுரை கப்பலூர், திருச்சி துவாக்குடி, விழுப்புரம் விக்கிரவாண்டி, வேலூர் பள்ளிகொண்டா, செங்கல்பட்டு பரனூர் போன்ற சுங்கச் சாவடிகளை அடித்து நொறுக்கி வன்முறை போராட்டமும் மற்றும் கோயம்புத்தூர் கருத்தம்பட்டி, திருநெல்வேலி நாங்குநேரி ஆகிய இடங்களில் முற்றுகை போராட்டமும் நடந்தேறியுள்ளது. நிகழ்த்தியது யார் தெரியுமா? இஸ்லாமிய அடிப்படைவாத கட்சியான மனிதநேய மக்கள் கட்சி. ஒரே நேரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியால் எப்படி பல இடங்களில் சுங்கச் சாவடிகளை முற்றுகையிட்டு வன்முறையில் ஈடுபட முடிந்தது? இது எப்படி உளவுத்துறைக்கு தெரியாமல் போனது? இல்லை தெரிந்தும் ஆளும் கட்சியின் கூட்டணி என்பதால் கண்டுகொள்ளாமல் இருந்தார்களா? தேசிய நெடுஞ்சாலைகளை இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் எளிதாக கைப்பற்ற பல யுக்திகளை செய்து வருகிறார்கள் என்று தொடர்ந்து ஸ்ரீ டிவியும் ஹிந்து அமைப்புகளும் எச்சரித்து வந்தது. சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே திருநெல்வேலி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அறுபது கிலோமீட்டர் முதல் எண்பது கிலோமீட்டருக்கு ஒரு மசூதியும் கடைகளும் கட்ட இடம் வேண்டும் என்ற விளம்பரம் கொடுக்கப்பட்டிருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது.
I S I S தன்னுடைய வாய்ஸ் ஆஃப் குரசானில் இந்தியாவில் ஜிஹாத் செய்ய அழைப்பு விடுத்து எழுதிய கட்டுரையில் பொது சொத்துகள் மீதான தாக்குதல்களை நடத்துங்கள் என்று இஸ்லாமியர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். இவை அனைத்தையும் மனதில் கொண்டு பார்க்கும்போது இது வெறும் போராட்டம் மட்டும்தானா, இல்லை நேரடி நடவடிக்கைக்கான ஒத்திகையா என்ற கேள்வி சாதாரணமாகவே எழுகிறது. இது மத்திய மாநில அரசுகளுக்கு இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் கொடுக்கும் எச்சரிக்கையா அல்லது இந்துக்களுக்கு விடுக்கும் அச்சுறுத்தலா?
இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க முற்றுகை போராட்டத்தை நாங்க நடத்த போறோம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய சுங்க சாவடிகள் மீது முற்றுகை போராட்டம் நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்களேன், அது முற்றுகை போராட்டம் மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டம் மாதிரிலாம் இருக்கவே இருக்காது, கலவரம் மாதிரி தான் இருக்கும். எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா கல்லை தூக்கி அடிக்கிறது, அங்க வேலை பார்க்குறவங்களை அடிக்கிறது, அந்த சுங்க சாவடிகளை அடிச்சு நொறுக்கிறது சொல்லிட்டு, அதுவும் நேஷனல் ஹைவேஸ்ல நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய சுங்க சாவடிகள் மீது இவங்க இதை மாதிரி திட்டமிட்டு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. தயவு செய்து இந்த ஒரு விவகாரத்துல மத்திய அரசு தலையிட்டு எதனால இது மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்க, இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் காரணங்கள் இருக்குமா, இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் அஜெண்டா இருக்குமா அப்படிங்கிறத தயவு செய்து மத்திய அரசு தான் பார்க்கணும். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. திருப்பி அளித்த அமெரிக்கா, கடத்தப்பட்ட சாமி சிலைகள் உட்பட இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு அரிய கலைப்பொருட்கள் மீண்டும் இந்தியாவுக்கு திருப்பி அளித்தது அமெரிக்கா. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இதுவரை மொத்தம் அறுநூத்தி நாற்பது இந்திய கலைப்பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருந்தார் இல்லையா, அவர் போனதுக்கு அப்புறமா இத மாதிரியான ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டத்துல இங்க திராவிட கட்சிகள் ஆட்சி செய்யும் பொழுது இங்கிருந்து திருடிட்டு கொண்டு போனதுதான் அந்த சிலைகள் எல்லாமே. அதை பாத்தீங்கன்னா நம்முடைய மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அவரால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லா நாடுகளிலிருந்துமே மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் இங்கிருந்து திருடப்பட்ட எல்லா பொருட்களும் மீட்டு கொண்டு வந்துருவாரு அப்படிங்கிறத நாம நம்பலாம். அடுத்ததாக இதை பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த குமுதம்ல வந்ததை பாருங்க. தயவு செஞ்சு என் புருஷனை காப்பாத்துங்க, சீசிங் ராஜா மனைவி கதறல். நேத்து பாத்தீங்கன்னா குமுதம்ல ஒரு செய்தி ஒண்ணு வந்திருந்தது. சீசிங் ராஜா அப்படின்ற ஒருத்தருடைய மனைவி என்னுடைய கணவரை கைது செஞ்சிருக்காங்க, அவர் வந்து என்கவுண்டர் பண்ண போறாங்க, எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மனைவி கதறி அழுது ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதை நிறைய நியூஸ் சேனல்ஸ்லயும் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீசிங் ராஜா என்கவுண்டரில் சுட்டு கொலை. போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோடிய சீசிங் ராஜா தாம் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் போலீசாரின் வாகனத்தை இரண்டு முறை சுட்ட நிலையில் தற்காப்புக்காக சீசிங் ராஜாவை சுட்டு கொன்ற போலீஸ். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருபத்தி ஒன்பதாவது நபராக ஆந்திராவில் வைத்து கைது செய்யப்பட்டார் சீசிங் ராஜா அப்படிங்கிற மாதிரி இந்த செய்தியில சொல்றாங்க. அதாவது நேற்று தான் அவருடைய மனைவி இதை மாதிரி போலி என்கவுண்டர் பண்ண போறாங்க, என் புருஷனை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க.
இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதை மாதிரி அந்த ஜெய்சிங் ராஜாவை என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ரவுடி தானாமா. ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் இல்லையா, அவருடைய கொலையில இவரு சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்பதாவது நபராக இவரை அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ண நிலையில இப்போ அவரை என்கவுண்டரும் பண்ணியிருக்காங்க. இந்த என்கவுண்டர் குறித்து பல பேர் பல விதமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா திமுகவுக்கு எதிராக இங்க அரசியல் பண்ணக்கூடியவர்கள் எல்லாருமே இது ஒரு போலி என்கவுண்டர், இது மாதிரி திமுக அவங்க மேல இருக்கக்கூடிய அழுக்க மறைக்கிறதுக்காக இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வழக்கினுடைய முழு விசாரணை முடிஞ்சாதான் நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நாம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க. எனக்கு தொண்ணூத்தி ஒரு வயது ஆகிறது, ஒரு காலை கல்லறையில் வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் சொல்லியிருக்காரு. எதனால ஒரு காலை மட்டும் கல்லறையில வச்சிருக்கீங்க, ரெண்டு காலையுமே சேர்த்து கல்லறையில வைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி இவரை பயங்கரமா ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோவர்ஸ், நான் சொல்ற ஃபாலோவர்ஸ் அவங்களாம் பாத்தீங்கன்னா அது மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாவம் வயசானவர், அவரை போய் ஏங்க இப்படி தொல்லை பண்றீங்க? கடைசியாக இந்த மீமை பாருங்க. Noobs win gold medal, legends legends win cup medal. அதாவது இந்த வினேஷ் போகத் இருக்காங்க இல்லையா, அன்பிட் அத்லெட்டிக்கு இது வரைக்கும் ஒரு முறை கூட ஒரு மெடல் கூட அவங்க வின் பண்ணதே கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு பாஜக அரசு மீது வன்மத்தை கொட்ட முடியுமோ, எவ்வளவு கெட்ட பேர் வாங்கி தர முடியுமோ அவ்வளவு கெட்ட பேரை காங்கிரஸ் கூட சேர்ந்துகிட்டு இந்த வினேஷ் போகத் அவர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மெடல் வாங்க துப்பு கிடையாது, வெறும் இருநூறு கிராம கம்மி பண்றதுக்கும் துப்பு கிடையாது. ஆனா அவங்க பேசாத பேச்சே கிடையாது. பாஜக அரசு மீது எவ்வளவு வன்மத்தை கொட்ட முடியுமோ அவ்வளவு வன்மத்தை கொட்டியிருந்தாங்க. அவங்க இந்தியாவுக்கு வரத்துக்கு முன்னாடியே பல கோடியை சம்பாதிச்சிட்டாங்க. அவங்க இதை மாதிரி டிஸ்குவாலிஃபைட் ஆயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த சோ கால்டு லிபரல்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அவங்களுக்கு அவ்வளவு காசு கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க அபிஷியலா காங்கிரஸ்ல வேற சேர்ந்திருக்காங்க. ஒரு மெடல் வாங்க துப்பு கிடையாது, ஆனா பண்ற அட்டகாசங்கள் அரிட்டாசங்கள் இருக்கே கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இந்த சின்ன பசங்க செஸ்ல பாத்தீங்கன்னா கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. ஆண்கள் பிரிவிலும் சரி பெண்கள் பிரிவிலும் சரி அவங்க கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. சின்ன சின்ன பசங்க தான். அந்த சின்ன பசங்களுக்கு இருக்கக்கூடிய புத்தி கூட இந்த வினேஷ் போகத் மாதிரி வளர்ந்து கெட்டவங்களுக்கு இல்ல பாத்தீங்களா. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.